சாமானியன் சைடு இங்கே வர மக்கள் சைடும் பிரச்சனை இருக்கு.
பிரச்சனை.
இங்கே மாந்திரிகங்கிற அவங்க செய்கிற அவங்க சைடும் பிரச்சனை இருக்கு.
கண்டிப்பா.
என்ன பிரச்சனை இருக்கும் அப்படின்னாக்கா, இவங்க என்ன நினைச்சு வராங்க? இப்போ ஒரு கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்கன்னா, 8 மணி நேரத்தில் வந்துடும், 24 மணி நேரத்தில் வந்துடும், 2 நாளில் வந்து அங்கே கூட உட்காந்து பேசுவா அப்படின்னு இதெல்லாம் பார்த்துட்டு இவங்க என்ன நினச்சிக்கிறாங்க, அங்கே போகிறது. ஒரு 500 ரூபாய்க்கு மை கொடுக்குறாங்க, 200 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க, 100 ரூபாய்க்கு வாங்கினேன், வசிய மை வாங்கினேன், வாங்கி பயன்படுத்துகிறேன், எனக்கு ஒன்றுமே நடக்கல. ஒரு ஒரு பூஜை செய்யறதுக்கு ஒரு குறைஞ்சபட்சம் 1000லேருந்து 2000, அதிகபட்சம் 5000 ரூபா கூட ஆகலாம். 9 வருஷமாக ஒரு பிரச்சனை, கணவன் மனைவிக்கு இடையில ஒரு செட்டில்மெண்ட்டு சார்ந்து அவங்களோட பிரச்சனைக்கு உண்டான சொல்யூஷனை ரெடி பண்ணி நமக்கு கொடுத்து, இப்போ எந்த ஒரு தெய்வத்தையும் நம்பிக்கையோடு இங்கே யார் நம்ம கையில் எடுத்து செய்கிறாங்களோ, அதை வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கான பிரச்சனைக்கான தீர்வுங்கிறது ஈஸியாக கிடைக்கும். இங்கே பலருக்கும் என்ன அப்படின்னாக்கா, இங்கே பல பேரோட பிரச்சனை தீராமல் இருக்கிறதுக்கு வேணா அவசரம், எதை எடுத்தாலும் அவசரம்.
ஆமா சார். கண்டிப்பா.
இவங்க காசு கொடுத்தா அந்த கும்புற தெய்வம் வந்து அதை என்ன வேலைக்காரின்னு அவங்களுக்கு நினைப்பு. ஒரு 11 நாள் நீங்கள் விரதம் இருங்க அப்படின்னு நம்ம சொன்னோம்னா, உட்காந்து டேட் எண்ணிக்கிட்டு இருக்கு, இன்னைக்கு ஒரு நாள் ஆச்சுங்க, 2 நாள் ஆச்சுங்க, நீ காலையில் விளக்கு போட்டியா சாமி கும்பிட்டேன்னா அதில் யாருக்கும் எந்த இது கிடையாது. இங்கே பல குடும்பங்கள் பிரச்சனைக்கு உள்ளாகிறதுக்கு காரணம், பிரச்சனைகளை தன்னை சுற்றி வர்றதுக்கு காரணம் வாய் தான். நீங்களே ஒரு விஷயத்தை சவால் விட்டு தீர்க்கணும்னு சொன்னாலும் சவால் விட்டு தீர்க்க என்னால் முடியும், அதெல்லாம் முடியாதுன்னா எந்த ஒரு காரியமே கிடையாது. பொதுவாக பார்த்தீங்கன்னா அரசியலில் கூட பல விஷயங்களை நான் சவால் விட்டு சொல்லியிருக்கிறேன். 3வது முறையாக ஆட்சி நாற்காலியில் பிரதமர் ஐயா மோடி ஐயா உட்காருவாருன்னு நான் சவால் விட தான் சொன்னேன். ஏன்
தாய் தகப்பனும் வந்து தன்னோட பிள்ளை கஷ்டப்படுறதை விரும்ப மாட்டாங்க. இது ஏன் கடவுளுக்கு தெரியாதா?
இல்லை கடவுளுக்கு தெரியாத கடவுளுக்கு தெரியாதுன்னு இங்கே எல்லா பண்ணுற அனைத்து தவறுகளும் இங்கே நம்ம மாந்தர்கள் செஞ்சுட்டு உடனே ஈஸியாக தூக்கி கொண்டு கடவுள் மேலே கொண்டு எல்லாத்தையும் போட்டுறது. துரோகம் செஞ்சவனுக்கு கண்டிப்பாக அதுக்குண்டான அந்த தண்டனைங்கிறது அதுக்குண்டான அது இருந்தே தீரும்.
நான் உப்பு தின்னாம கண்டிப்பா வந்து தண்ணி குடி. Reflect Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு இணைந்திருப்பது Sri Varahi Sithar மறைமொழியாளர் அவர்கள். வணக்கம் சார்.
ஆன்மீக நாடு அனைத்து அன்பர்களுக்கும் varagi அணி ஆசைப்படுது மாட்டோம். வணக்கம்.
இன்னைக்கு நிறைய பேர் மாந்திரிகரிடம் போயிட்டு என்னுடைய பிரச்சனை இதுதான் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு பலனும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் புலம்புவதை நம்ம கேட்டிருப்போம். இந்த மாதிரி அவங்களுக்கு அந்த எந்த ஒரு பிரச்சனையும் தீர்வு கிடைக்கல அப்படின்றதுக்கு காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறேன்?
ஏன்னா நான் போய் பார்த்தேன். இப்போ என்கிட்டயே பேசும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, நான் இங்கே போனேன், இங்கே போனேன், கேரளா போனேன், பாலக்காட்டில் போனேன், இப்போ இங்கே வந்து ஒரு சிலரை குறிப்பிட்ட நான் போனேன், எனக்கு பார்த்தேன், நடக்கலை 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 அப்படின்னு சொல்லிட்டு பலரும் சொல்ல நான் கேட்டிருக்கேன். இப்போ இதுக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தாக்கா, காரணங்கிறது இங்கே நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போது உதாரணத்துக்கு இப்போ ஒருத்தர் வந்து ஒரு பிரச்சனை அப்படின்னு வராங்க அப்படின்னாக்கா, இவங்க என்ன நினச்சிக்கிறாங்க, இப்போ எல்லா சைடுமே 2 சைடுமே சாமானியன் சரி, இங்கே வர மக்கள் சைடும் பிரச்சனை இருக்கு.
பிரச்சனை.
இங்கே மாந்திரிகங்கிற அவங்க சைடும் பிரச்சனை இருக்கு.
கண்டிப்பா.
என்ன பிரச்சனை இருக்கும் அப்படின்னாக்கா, இவங்க என்ன நினைச்சு வராங்க அப்படின்னாக்கா, இப்போ மதுரையில் இன்னைக்கு காலையில் எனக்கே ஒரு ஃபோன் வந்துருது. என்ன அப்படின்னாக்கா, அந்த அம்மாவுக்கு இது மாற்று மதத்தை சேர்ந்த அம்மா தான். அவங்களுக்கு 9 வருஷமாக ஒரு பிரச்சனை. கணவன் மனைவிக்கு இடையில ஒரு செட்டில்மெண்ட்டு சார்ந்து இதை பார்க்கும்போதே அவங்களே மனசுல நினச்சி சிரிச்சுப்பாங்க. அப்போ அவங்களுக்கு என்னென்னா 9 வருடமாக ஒரு பிரச்சனை இருக்குது. 9 வருடமாக இருந்த பிரச்சனையை நம்மக்கிட்ட இடையில என்னை 3 வருஷமாக ஃபாலோ பண்ணாங்க. எனக்கு கூப்பிடுவாங்க, அப்பப்போ கேட்பாங்க. அந்த வேலையை செய்யலைன்னா அப்புறம் அடுத்தது தள்ளிட்டு போயிடும். இப்படியே இருந்து இடையில ஒரு போன மாதம் அதுக்கு உண்டான விஷயத்தை எனக்கு செஞ்சு கொடுங்கன்னாங்க. அப்போ அது அவங்களுக்கு உண்டான அந்த அவங்களோட பிரச்சனைக்கு உண்டான சொல்யூஷனை ரெடி பண்ணி நமக்கு கொடுத்தது. அடுத்த அந்த 9 வருஷத்துக்கு உண்டானதெல்லாம் 9ஆவது நாள் நான் குறிப்பாக ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னாங்க, நான் சொல்கிறது என்னென்னா 28 நாள்ல இருந்து ஒரு 90 நாள் வரைக்கும் டைம் எடுத்துக்கணும். அது ஒரு நாளே நடக்கலாம், 10 நாளே நடக்கலாம். அது நம்மளோட ஊழ்வினையை பொறுத்தது. ஒவ்வொருத்தனோட வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னாக்கா, நீ நல்லா இருந்திருப்ப, கஷ்டப்படுற, நீ இப்போ ரொம்ப எல்லாத்தையும் இழந்துட்ட, நீ அடுத்தது மேலே வருவ அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா இது இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் எல்லாருக்கும் இந்த விஷயம் இருக்கான்னா இருக்குது. இப்போ நம்ம அதை நம்ம கடந்து போயிட்டு நான் சொல்கிற ஒரே விஷயம் என்னென்னா, உன்னோட வாழ்க்கையில் நீ என்ன எதை நோக்கி வர, உனக்கு என்ன தேவை அதை மட்டும் சொல்லு, உனக்கான சொல்யூஷன் என்ன, உனக்கான பிரச்சனை யாரு, பிரச்சனை யார் கொடுத்தா, உன் கூட இருக்கிறவன் துரோகியா நல்லவனா, இல்லை உனக்கு பிரச்சனையை கொடுத்தவங்க யாரு, உன் பிரச்சனைக்கெல்லாம் காரணம் என்னன்னு உன் வாயால நீ சொல்லுவ. எனக்கு இது நடந்தது, இதெல்லாம் எனக்கு தெரியாமல் இருந்தது, இதைத்தான் நான் சொல்லுவேன். சம்மந்தப்பட்டவங்களே கூப்பிட்டு இப்போ நான் சொன்ன அந்த மதுரையிலேருந்து அவங்க இன்சிடென்ட் என்னன்னா, அவங்க 9ஆவது நாளில் எனக்கு கூப்பிட்டு சொல்கிறாப்புல, சாமி இந்த மாதிரி அவங்க சம்மந்தப்பட்ட வக்கீல் எனக்கு கூப்பிட்டாங்க, ஆப்போசிட்டு வக்கீல் எனக்கு கூப்பிட்டாங்க. என்னம்மா சொன்னாங்க அப்படின்னா, எனக்கு கூப்பிட்டு இந்த மாதிரி இந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வந்திருக்கலாம், அவன் காம்ப்ரமைஸாக வர்றதுக்கு இது பெயிலு கேன்சல் பண்ணுறதுக்கு நீங்களும் ஒத்துழைச்சிங்கன்னா அதை கேன்சல் பண்ணிவிட்டு உங்களுக்கு உண்டான செட்டில்மெண்ட்டை பேசி நம்ம இதை முடிச்சிடணும். அந்த பொண்ணு ஒரு உணர்ச்சி பரவசத்தில் என்ன சொல்லுன்னா, ஐயோ நான் இது நினைக்கவே இல்லை சாமி, இது நடந்த இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தது, எனக்கு அவங்க கூப்பிட்டு வந்து இந்த மாதிரி எனக்கு ஒரு விஷயத்தை பண்ணித்தரேன்னு சொல்லிட்டப்பல வக்கீல் வந்து காம்ப்ரமைஸ். அப்புறம் நான் அதான் சொன்னேன், நீ என்ன பண்ணுறியோ நீ பண்ணு, ஆனால் என்ன பண்ணாலும் உனக்கு வெற்றி ஒன் சைடு தான் இருக்கும், நீ அதை பண்ணு. அந்த இதை அவங்க பண்ணும்போது என்னென்னா அதில் அசால்ட் ஆயிடுது நம்ம. அப்புறம் அதுக்கப்புறம் அவங்க என்னென்னா அந்த வேலையை செய்யும்போது அதான் நமக்கு இப்போ அவங்க வந்துட்டாங்களே அப்படின்னு, அப்புறம் அதில் இவங்க தொய்வு விடும் போது அவங்க அசால்ட் ஆக ஆரம்பித்தாங்க. அப்புறம் மறுபடி காலையில் கூப்பிட்டு சொன்னாங்க. நான் சொன்னேன், ஒரு விஷயத்தில் இறங்குங்கன்னா இறங்கி போராடுங்க, அதான் உங்கள் சைடு வெற்றி கிடைச்சிரும்ல அப்படின்னு. அப்புறம் பேசி முடிச்சிருக்காங்க, அவங்க நல்ல பதில் கிடைச்சிருக்கு. இப்போ அது போல் நம்ம அதை நம்பிக்கையோட, இப்போ எந்த ஒரு தெய்வத்தையும் நம்பிக்கையோட இங்கே யார் நம்ம கையில் எடுத்து செய்கிறாங்களோ, அதை வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கான அந்த பிரச்சனைக்கான தீர்வுங்கிறது ஈஸியாக கிடைக்கும். இங்கே பலருக்கும் என்ன அப்படின்னாக்கா, நம்ம ஒரு மாந்திரிகரை நீங்கள் போய் பார்க்குறோம், பார்த்த உடனே எனக்கான காரியம் உடனே நடந்துடும். இப்போ சிலர் வந்து யூடியூப்ல, இன்ஸ்டாகிராமில் பாட்டு, இப்போ ஒரு கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்கன்னா 8 மணி நேரத்தில் வந்து 24 மணி நேரத்தில் வந்துடும், 2 நாளில் வந்து அங்கே கூட உட்காந்து பேசுவா அப்படின்னு இதெல்லாம் பார்த்துட்டு இவங்க என்ன நினச்சிக்கிறாங்க, அங்கே போகிறது. இப்போது ஒரு உதாரணத்துக்கு ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்னாக்கா, ஒரு மைய ஒருத்தருக்கு கொடுக்குறாங்க. இப்போ ஒரு மூலிகையால் ஒரு மை செய்யப்பட்டு இப்போ அதுக்கு உயிர் கொடுக்கணும் அப்படின்னாக்கா, சரி, ஒவ்வொருத்தரோட முறைங்கிறது ஒன்றா இருக்கும். இப்போ ஒரு மயானத்திலே ஒரு சேவலை வாங்கி கொண்டு அதுக்கு உண்டான படையல் போட்டு இப்போ கொடுக்குறாங்கன்னா, இன்றைக்கி ஒரு சேவலே வாங்கணும் போனாக்கா குறைஞ்ச ஒரு 700 ரூபா வந்துடும். பூஜை சாமான் வாங்கினா இது எல்லாமே சேர்த்தா குறைஞ்சபட்சம் செலவே ஒரு 1000லேருந்து 2000 ரூபா வருது. இப்போது இப்போ வரவங்க என்ன கேட்குறாங்க, ஒரு 500 ரூபாய்க்கு மை கொடுக்குறாங்க, 200 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க, 100 ரூபாய்க்கு வாங்கினேன், வசிய மை வாங்கினேன், வாங்கி பயன்படுத்துகிறேன், எனக்கு ஒன்றுமே நடக்கலைன்னு. ஒரு ஒரு பூஜை செய்யறதுக்கு ஒரு சின்னதாக ஒரு படையல் போட்டு ஒருத்தன் இது பண்ணுறதுக்கு குறைஞ்சபட்சம் 1000லேருந்து 2000, அதிகபட்சம் 5000 ரூபா கூட ஆகலாம். இந்த ஒரு விஷயத்த ஒரு ரொம்ப சிம்பிளாக பண்ணணும்னாவே அவனுக்கு அப்போது அதை இதெல்லாம் மீறி 500க்கும் 1000த்துக்கும் உங்களுக்கு ஒருத்தர் ஒரு பொருளை கொடுக்குறாங்கன்னா, இப்போ அந்த பணத்தை நம்ம குறையா சொல்ல, இப்போ என்கிட்ட நான் பல பேருக்கு வந்து நான் வந்து என்ன ஒரு 10 ரூபா கூட பணம் வாங்காமல் பலருக்கு நான் பொருள் அனுப்பியிருக்கேன்.
ம்.
ரொம்ப கஷ்டப்படுற வறுமையில் இருக்கவங்க நம்ம என்ன பண்ண முடியும், நல்லா வந்ததுக்கப்புறம் கோயிலுக்கு பண்ணு, இல்லை அன்னதானத்துக்கு யாருக்காவது முடிஞ்ச அளவு நீங்கள் உதவி பண்ணு அப்படிங்கிறது தான் என்னோட குற்றம் இருக்கும். நான் அதை தான் நான் கொடுப்பேன். இங்கே பலரும் என்ன நினைக்கிறாங்க, எனக்கு ஒரு நாளில் நடந்துடும், 2 நாள் நடந்துடும், 10 நாள்னா அவசரம். இப்போ நம்ம ஒரு எங்கே போய் அந்த நான் சொல்கிறது இவங்கெல்லாம் ஆகாத மாந்திரிகர், போலி மாந்திரிகர் நான் சொல்ல முடியாது, அது புரிஞ்சுக்கணும். ஒன்றுமே இல்லாமல் ஒரு விஷயத்தை கொடுக்குறாங்கன்னா அவங்களால எப்படி கொடுக்க முடியும்? சிலர் வந்து அன்னைக்கு ஒரு அம்மா வராப்புல கடையில் விற்கிற அரகஜா கொண்டு வந்து கொடுத்துருக்க ஒருத்தர் 500 ரூபா வாங்கியிருக்கேன். அதை பார்த்தா கம கமன்னு இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். இந்த அரகஜாங்கிறது எந்த அளவுக்கு அது வேலை செய்யும்? அரகஜாங்கிறது அது மாந்திரிகத்தில் பயன்படுத்துகிற ஒரு பொருள், மைய இதில் பயன்படுத்துகிற ஒரு அந்த 20 ரூபாய்க்கு வாங்கி அதை தான் மையன்னு சொல்லி கொடுத்துறது 500 ரூபாய்க்கு. அதை வாங்கி பயன்படுத்தி எனக்கு நடக்கல நடக்கணும்னு மற்றவங்க போய் நம்ம யாரை எப்போ சரியான ஆட்களை நம்ம தேடி போகிறோமாங்கிறதுல அது முதல்ல இருக்கணும். இங்கே யாருமே நீங்கள் தேர்ந்தெடுக்கிற ஆள் சரியான ஆட்களா, அதாவது மாந்திரிகர் சரியான மாந்திரிகராக இருக்கும். இங்கே எதையுமே நம்ம சரியாக பண்ணுறதில்ல. நமக்கு நம்மளோட நமக்கு எது இலகுவாக கிடைக்கும், 500க்கு கிடைக்குமா 1000க்கு கிடைக்குமான்னு பார்த்தாக்கா அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அதுக்கு உண்டான விஷயம் இருக்கும். இன்னொன்று என்னென்னா, இங்கே பல பேரோட பிரச்சனை தீராமல் இருக்கிறதுக்கு வேணா அவசரம், எதை எடுத்தாலும் அவசரம்.
ஆமா சார். கண்டிப்பா.
இப்போ ஒருத்தன் நீ வாழ்க்கையில் உன் கணவன் மனைவி நீ பிரிஞ்சிருக்க, இல்லை உன் குடும்பத்தில் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கு, நீ ஒரு செய்வினையால் பாதிக்கப்பட்டிருக்க, நிறைய பிரச்சனைகள், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை, இது எல்லாமே வந்து சும்மா வந்துருமா? இப்போ ஒருத்தனுக்கு பிரச்சனை வருது அப்படின்னாவே அதுக்கான காரணம் என்ன? நம்மளோட ஏன் இப்போ பிரச்சனைங்கிறது எங்கேருந்து ஆரம்பிக்கிறது? ஒருத்தனோட ஆசையும் தேவையும் தான் பிரச்சனைக்கு மூல காரணம். அதுலேருந்து தான் ஒவ்வொரு விஷயங்களும் நீங்கள் ஆரம்பிக்கிறது. நம்ம 1000 இங்கே ஊழ்வினையை சம்பாதிச்சுட்டு 1000 பிரச்சனையை நம்ம உருவாக்கி வச்சுட்டு, இல்லை பக்கத்து வீட்டுக்காரனோட இடத்த ஆக்கிரமிச்சு வச்சுக்கிறது, இல்லை பக்கத்து வீட்டுக்காரனுக்கு தொந்தரவு கொடுக்கறது, இன்னும் அடுத்த குடும்பத்துக்கு தொந்தரவு கொடுக்குறது, இப்படி பல விஷயங்களை நம்ம செஞ்சுட்டு உடனே வந்து ஒரு மாந்திரிகரை பார்த்து நம்ம பணத்தை கொடுத்தோன்னா அந்த தெய்வம் வந்து உடனே வேலை செஞ்சிடணும். அவங்க கேட்ட இதை நம்ம பண்ணி கொடுங்க. இவங்க காசு கொடுத்தா அந்த கும்புற தெய்வம் வந்து அதை என்ன வேலைக்காரின்னு அவங்களுக்கு நினப்பு. நீங்க ஒருத்தன் கஷ்டப்படுறாங்க, இல்லை அவங்களுக்கு பிரச்சனை வருதுன்னா நம்மளோட அந்த ஊழ்வினை பயன் தான். இது ஏற்கனவே இதை பேச போக அதை விவாத பொருளாச்சு. என்னன்னா நம்ம என்ன விதைக்கிறோமோ அதுதானே, கண்ணாடி முன்னாடி என்ன காட்டுறோமோ அதை தான் நம்ம காட்ட போறோம்.
கண்டிப்பா.
நீ தெரிஞ்சு செய்த பாவத்துக்கு இங்க மன்னிப்புங்கிறது கிடையாது. தெரியாம செய்த பாவத்துக்குங்கிறது அதுக்கு தான் அந்த பிராயச்சித்தமா அந்த பரிகாரங்கிற ஒரு விஷயத்த கையில் எடுக்கிறோம். பரிகாரங்கிறது நம்ம ஆத்ம திருப்திக்காக செஞ்சுக்கிறது ஒண்ணுதான்.
ம்.
இங்க எந்த ஒரு காரியத்தையும் இப்போ நீங்க ஒரு மாந்திரிகர் நீங்க யாரை தேடி போனாலும் அதுக்கு உண்டான நீங்க தேர்ந்தெடுக்கிற நபர் வந்து சரியான நபரான்னு பாருங்க. அது போக என்ன அப்படின்னாக்கா, நீங்க ஒரு எந்த ஒரு விஷயத்துக்கு போனாலும் காத்திருக்கிறங்கிறது கண்டிப்பா முக்கியம். இப்போ நான் ஒரு 11 நாள் நீங்க விரதம் இருங்க அப்படின்னு நம்ம சொன்னோம்னா உட்காந்து டேட் எண்ணிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு ஒரு நாள் ஆச்சுங்க, 2 நாள் ஆச்சுங்க. நீ காலையில விளக்கு போட்டியா சாமி கும்பிட்டேன்னா அதுல யாருக்கும் எந்த இது கிடையாது. இப்போ நான் பிரம்ம முகூர்த்தத்துல விளக்கு போடுவேன்னு நான் சொல்லுவேன். 2 நாள் பண்ணுவாங்க, 3வது நாள் அது பண்றதே கிடையாது. நமக்கு இங்க உட்காந்து பார்த்தாவே தெரியும் அவங்க என்ன பண்றாங்கிறது. கேட்டாக்க நான் சாமி கும்பிட்டு தானே இருக்கேன். சாமி எதுவுமே நம்ம பண்றதுக்கு நம்மளை மாத்திக்கிறதுக்கு இங்க தயார் இல்லை. ஆனா நமக்கான காரியம் மட்டும் நடக்கலை நடக்கலை நடக்கலைன்னா இங்க ஒரு சிலரை தவிர்த்து பல பேர் இப்படித்தான் இருக்காங்க. ஒரு சிலர் யாரு அதை ரொம்ப யாருக்கான காரியம் இங்க உடனே நடக்குது அப்படின்னு பார்த்தாக்கா, பெண்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு பிடிவாதம் அதிகம். எதுல பிடிவாதம் அதிகம் அப்படின்னாக்கா அவங்க செய்யற அந்த காரியத்துல. இப்போ ஒரு விஷயம் நீங்க சாமி கும்பிடுங்க, அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா அந்த பிரச்சனைக்கு தீர்வு அவங்க கிடைச்சாகணும், இல்லைன்னா அவங்களுக்கு மண்டை வெடிச்சிடும். அப்போ அவங்க அந்த விஷயத்த நீ காலைல 5 மணிக்கு பிரம்மமுகூர்த்தத்துல இந்த விளக்கேற்ற உன்னோட பிரச்சனை என்கிட்ட பார்த்தீங்கன்னாக்கா நான் ஒரு 100 பேருக்கு ஒரு பெண்களுக்கு கொடுத்தேன்னா, இல்லை 98 பேருக்கு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு நான் கொடுத்தேன்னா எல்லாம் அவங்களோட காரியம் பார்த்தீங்கன்னா எல்லாம் முடிஞ்சதுங்கம்மா. ஒரு 3 நாள் 5 நாளே எனக்கு மாற்றம் தெரியுது சாமி, என்னோட நல்லா இருக்கு, இப்போ என் கணவர் பேசுகிறாரு, குழந்தை நல்லா இருக்கு, இது எல்லாமே இதை சொல்ல ஆரம்பிப்பேன். ஏன்னா கரெக்டாக அந்த வேலையை செய்வாங்க. காலைல 5 மணிக்குன்னா 5 மணிக்கு எந்திரிச்சு விளக்கேற்றி சாமி கும்பிட்டு பிரம்ம முகூர்த்தத்தில் அடுத்த வேலையில் அவங்களுக்கு உண்டான வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சாங்க. இது யார் ஒருத்தன் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு விளக்கேற்றி அவனோட அன்றாட வேலையில செய்ய ஆரம்பிக்கிறான், அவன் என்னைக்குமே வாழ்க்கையில ஜெயிச்சிடுவான்.
ம்.
நீங்கள் இதுக்கு mandhrigam தான் உங்களுக்கு துணை நிற்கணுங்கிறது அவசியம் கிடையாது. இது பொதுவான நீதி. இப்போ இந்த ஒரு விஷயம்தான். சிலருக்கு இன்னும் பார்த்தீங்கன்னாக்கா சிலருக்கு நடக்கலை நடக்கலை அப்படிங்கிறது இதை நம்ம பேசினா பெரிய டாபிக்.
ம்.
என்ன ஆகும் அப்படின்னாக்கா, இப்போ ஒரு கணவன் மனைவி இருக்காங்க, இவங்களுக்குள்ள இப்போ நம்ம சேர்த்து வைக்கிறதுக்கு உண்டான ஒரு விஷயத்த நம்ம செஞ்சு கொடுத்துருப்போம்.
கண்டிப்பா.
இவங்க 2 பேரும் மறுபடியும் சேர்ந்தோன்னே, இது கணவனோ மனைவியோ, இவங்க என்ன அப்படின்னாக்கா, சில பேர் என்கிட்ட பேசுவாங்க. என்கிட்ட பேசும்போது இப்போ முதல் நாள் பேசுவாங்க, 2வது நாள் பேசுவாங்க. இப்போ ஒரு பிரபல மியூசிக் டைரக்டர் கூட அசிஸ்டண்டா இருந்த ஒரு பையன் வந்து காதல் பிரச்சனையில என்கிட்ட வந்தாப்புல. பேசினாப்புல. என்னப்பா அப்படின்னா, இது மாதிரி ரொம்ப முதல்ல பவ்யமா பேசினாப்புல. ஐயோ! என்ன பிரிஞ்சுட்டேன், எனக்கு சேர்த்து வைங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் மொத நாள் பார்த்தோன்னே, இதில நான் ஒரு விஷயத்த சொன்னேன். தம்பி அந்த பொண்ணுக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிருச்சே நீ இல்ல இல்லைங்க, நான் தாங்க கோயில்ல பொட்டு வச்சு விட்டேன். அதெல்லாம் இல்லைங்க கல்யாணம் ஆகல. அப்புறம் நான் சொன்னேன், அப்ப அதுலயும் அவன் பொய் பேசுறாங்கிறது தெரிஞ்சுச்சு. அப்புறம் சொன்னேன், சரிப்பா அவன் என்ன நினைக்கிறான், அவனோட கதைய ஃபுல்லா கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறான். நான் முதல் இதே அந்த பொண்ணுக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சப்பா அப்படின்னு. அப்புறம் பேசி முடிச்சா நான் அத கேட்டுட்டேன். மறுபடியும் அவனுக்கு நான் சொல்யூஷன் சொன்னேன். சரிப்பா ஓகே. என்ன இந்த இதெல்லாம் அனுப்பிவிடு நான் பண்ணி தரேன் அப்படின்னு. மறுபடியும் அவன் ஒரு 1 மணி நேரத்துக்கு ஒருக்க கூப்பிட்டு பேசிட்டு இருக்கான். அப்புறம் மறுபடியும் என்கிட்ட என்ன சொல்றான்னா, உங்ககிட்ட ஒரு உண்மைய மறைச்சிட்டேன். என்னப்பா? அந்த பொண்ணு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிருக்கு. இப்ப நான் தான் அவங்களோட லைஃப்ல என்டர் ஆகி, அது பிரச்சனையாயிடுச்சு. நான் அப்புறம் என்டர் ஆகி, நான் அவங்கள தான் கல்யாணம் பண்ணி வாழ்றேன். சரி இது நான் ஆல்ரெடி நான் முன்னாடி சொன்னேனே, ஏன் நீ அத இது பண்ணல அப்படின்னு. இல்ல நீங்க உண்மைய சொல்றீங்களா? பொய் சொல்றீங்களா? நான் என்கிட்ட பேசிட்டு இருக்கும்போதே வேற ஒருத்தர்கிட்டயும் மாந்திரீகர்ட்ட பேசிட்டு இருக்காப்புல. சரிப்பா அப்படின்னு சொல்லி அதுக்கு உண்டான சொல்யூஷன் இதெல்லாம் நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் அவன் போக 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 அவனோட சுயரூபம் என்னன்னா, நம்ம அவன் பேசுற எல்லா விஷயத்தையும் நம்ம கேட்டாச்சு. அதுக்கு உண்டான சொல்யூஷன் என்னன்னா, அவன் சொல்றத மட்டும் தான் நம்ம கேட்கணும்னு நினைக்கிறான். இப்ப நம்மளையே ஒரு 1/2 மணி நேரம், ஒரு 10 நிமிஷம் நம்ம பேசினாவே, நம்மள மண்டகை அளவு இருக்கும், நம்மள வெறுக்கிற அளவு இருக்கும் அவங்களோட பேச்சு இருக்கு.
இருக்கிறது.
இந்த பையன் அந்த புள்ள கூட எப்படி வாழ்வான்?
கண்டிப்பா முடியாது.
அந்த புள்ளைய எந்த நேரமும் டார்ச்சர் பண்ண இப்படியே ஒருத்தவங்க வேண்டான்னு ஒரு விஷயத்த ஒதுக்குறாங்கன்னா, நம்ம நம்ம என்ன பண்ணுங்கன்னு நம்மள திருத்திக்க முயலணும்.
ம்.
இவன் நம்மள திருத்திக்கிற தம்பி உன்கிட்ட கோபம் இருக்கு, உன்கிட்ட இந்த மாதிரியான பிரச்சனை இருக்கு. இத நீ மாத்திக்கணும். என்னைய மாத்த சொல்றதுக்கு நீ யார்? நான் எதுக்கு மாறணும்? அவன் வந்து என் கூட வாழணும். எப்படின்னா என்ன பண்ண முடியும்? இப்ப இந்த மாதிரி சில பசங்க பார்த்தீங்கன்னா, சைக்கோத்தனமா பேசுவாங்க. சைக்கோத்தனமா. இந்த மாதிரியான ஆட்கள் கூட அந்த பெண் எப்படி வாழ முடியும்? நானே சொல்லிட்டேன், வேண்டாப்பா அந்த பொண்ணு போய் இருக்கிறது அவங்க அப்பா, அம்மா கூட சந்தோஷமா இருந்துட்டு போகட்டும். உன் கூட வாழ்ந்து எதுக்கு அந்த வாழ்ற காலமும் நரகமா வாழ்ந்துட்டு போகணும்.
நரகமா.
இதே மாரி இத கணவனுக்கும் சரி, மனைவிக்கும் சரி. இதே மாரி இங்க பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிலர் அந்த பழைய பிரச்சனை சில மனைவிமார்கள் என்ன ஆகும்னா, ஒரு பிரச்சனையில அவங்க பிரிஞ்சிருப்பாங்க.
ஆமா.
ஒரு நம்ம கிட்ட வந்ததுக்கப்புறம் நம்ம அந்த அவங்க சேர்ந்து வாழ்றதுக்கு உண்டான ஒரு விடயத்த பண்ணி கொடுத்தோம்னா, சேர்ந்து வாழும்போது மறுநாளே என்னங்கிறது மனைவிமாரு அவன அந்த பழைய கதைய சொல்லி, எல்லாரும் இந்த காலத்துல சரியா இருந்துற போறது கிடையாது. சூழ்நிலை, சந்தர்ப்பங்கள், பிரச்சனைகள். இப்போ மாறி அவன் வந்து உன் கூட சேர்ந்து வாழணும்னா, அந்த பழைய கதைய பேசுறது, இல்லைன்னா பேசிக்கிட்டே இருக்கிறது. சிலர்லாம் வந்து அவங்க பேசுறது நம்மளாலேயே முடியாது. அப்ப அவங்க எப்படி கேட்டுட்டு சகிச்சுட்டு இருப்பாங்க?
சகிச்சுட்டு இருப்பாங்க.
இது ஆண் பெண் பேதங்கிறதுக்காண்டி இல்ல. பொதுவா இதுதான் நடக்குது. இங்க பல குடும்பங்கள் பிரச்சனைக்கு உள்ளாகிறதுக்கு காரணம், பிரச்சனைகளை தன்னை சுத்தி வர்றதுக்கு காரணம் வாய் தான்.
யார் ஒருத்தர் பொறுமையா விட்டு கொடுத்து போறதுக்கு எனக்கு முடியும் அப்படின்னு இருக்காங்களோ, இனி போக போக காலங்கள் இன்னும் மாற ஆரம்பிக்கும். நம்மளோட வாழ்க்கையில நம்ம யார் ஒருத்தர் விட்டு கொடுத்து போறோம், இந்த விட்டு கொடுத்து போறது என்ன, குடும்ப வாழ்க்கை அப்பதான் சீரா இருக்கும். நான் இங்க பல பேரை நான் இந்த விஷயத்தை நான் பதிவு பண்றது இங்க பேதத்துக்காகவோ மற்ற விஷயம் இங்க மாந்திரிகர்கள் வந்து குறை குறைங்கிறது கிடையாது. நீங்க சரியான நபரை தேர்ந்தெடுத்து உங்களுக்கு பொறுமை இருந்தா உங்களோட காரியங்கிறது ஜெயம்.
கண்டிப்பா சார். நீங்க இப்போ ஒரு பிரச்சனை என்ன எப்படி ஆரம்பிக்குது அப்படின்றது அதை எல்லாமே நீங்க சொல்லிட்டீங்க. இருந்தாலும் கூட மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இப்ப நான் இந்த ஒரு மாந்திரிகட்ட போனேன், எனக்கு இந்த பிரச்சனை சரியாகல. சரி இவங்க அதாவது அக்கம் பக்கத்துல உள்ளவங்க சொல்றாங்க, இவங்க கிட்ட போனா சரியாகும் அப்படின்றாங்க. அப்படி மறுபடியும் மீண்டும் உங்ககிட்ட வந்தா அதை வந்து உங்களால சரி பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு பார்வை இருக்குல்ல.
இல்லை, இதுக்கான கேள்விங்கிறது முடியுமா அப்படின்னாக்கா, அதாவது சவால் விட்டு தீர்க்க முடியுமாங்கிற மாதிரி அது உங்களோட கேள்வின்னு இருக்கு. இப்போ ஒரு காரியத்தை முடியுமா, நான் இதுக்கான பதில் தான் இப்போ நான் சொன்னேன். என்னோட சமூக வலைத்தளங்களும் சரி, மற்ற இதுலையும் சரி என்ன இருக்கும் அப்படின்னாக்கா, எந்த ஒரு காரியத்தையும் சவால், அதாவது mandhrigam சம்மந்தப்பட்ட அனைத்து பிரச்சனையும் சவால் விட்டு தீர்க்கப்படும் தான் போட்டிருக்கோம். இங்கே யாரும் அதை வந்து கோட் பண்ணுறதோ, யாரும் அதை அந்த இதை மீன் பண்ணுறதோ இங்கே கிடையாது. நான் ஒருத்தன் தான் இந்த விஷயத்தை, அதாவது mandhrigam சம்மந்தப்பட்ட பிளாக் மேஜிக்காலேயோ இல்லை நம்ம குடும்பம் செய்வினால பாதிக்கப்பட்டிருக்கு, செய்வினால எங்கள் குடும்பமே மீள முடியலன்னு சொல்லிட்டு பலருக்கும் பல இந்த பிரச்சனை வந்து எனக்கு எங்கே போயும் தீர்வே கிடையாது, நான் தீர்வே இல்லைன்னு சொல்கிறவங்க அந்த அவங்களுக்கான விடயத்தை நான் கொடுத்துருக்கேன். அதுதான் நான் என்னோட இதுலேயும் அதை சமூக வலைத்தளங்களில் இருக்கும். நான் சவால் விட்டு தீர்க்கப்படும் தான் நான் போட்டிருப்பேன். ஆனால் நீங்கள் இப்போது நீங்களே ஒரு விஷயத்தை சவால் விட்டு தீர்க்கணும்னு சொன்னாலும் சவால் விட்டு தீர்க்க என்னால் முடியும். அதெல்லாம் முடியாதுன்னா எந்த ஒரு காரியமே கிடையாது. இப்போது ஏன் இப்போ நடந்த நம்ம இங்கே நம்ம பொதுவாக பார்த்தீங்கன்னா அரசியலில் கூட பல விஷயங்களை நான் சவால் விட்டு சொல்லியிருக்கேன். மூணாவது முறையாக ஆட்சி நாற்காலியில் பிரதமர் ஐயா மோடி ஐயா உட்காருவாருன்னு நான் சவால் விட்டு தான் சொன்னேன். ஏன் அடுத்த நாள் காலையில் விடிஞ்சா காலையில் உங்களுக்கு எலெக்ஷன் ரிசல்ட்டு என்ன ஆரம்பிக்கிறாங்க. நைட்டு என்னை வந்து ஒரு பிரபல சேனலில் வந்து பேட்டி எடுத்தாங்க. என்ன கேட்டாங்கன்னா, நீங்கள் சொன்னது பொய்த்து போக போகுது, தயாராக இருங்க அப்படின்னு சொன்னாங்க. நாளைக்கு உங்களோட வாக்கு பொய்த்து போக போகுது, மூணாவது முறையாக மோடி அமர போகிறல, இந்தியா கூட்டணி தான் ஜெயிக்க போகுதுனாங்க. அப்போவும் நான் என்னை ஏளனப்படுத்துறதுக்காக பேசுனாங்க. அப்போ கூட நான் வந்து இதை ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் அதாவது முடியுமா அப்படின்னு கேட்டீங்க இல்லையா, அதுதான். அப்போது அவங்கள்ட்ட நான் சொல்லிட்டு வந்த விஷயம் என்னென்னா, நாளைக்கும் கண்டிப்பாக இவருக்கு சாதகம், மோடிக்கு ஐயாவுக்கு தான் சாதகமாக இருக்கும், அவர் தான் மீண்டும் மூன்றாவது முறையாக பிரதமர் பதவியில் அமருவார் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதே போல் அடுத்த நாள் அதுக்கு அப்புறம் அதை வந்து ஒரு குற்றம் குறைய சொல்கிறதுக்கு என்னென்னா, அது பெரும்பான்மையாக அமரலையா, பெரும்பான்மையோ சிறுபான்மையோ அவர் வந்து பிரதமராக இன்னைக்கு வரைக்கும் உட்கார்ந்துருக்கார் இல்லையா, அதுக்கு என்ன அப்போ அதை சொல்றதுக்கு ஒரு தைரியம் வேணும், அதுக்கு வந்து ஒரு திராணி வேணும், அதுக்கு வந்து ஒரு இறை சக்தியோட அருள் வேணும்.
கண்டிப்பா.
இது இல்லாமல் யாரும் இது பண்ணிட முடியாது. இந்த மாதிரி சமூக வலைத்தளம்ல நான் நிறைய விஷயங்கள் பேசுகிறேன். விதண்டாவாதத்துக்காக நாம எல்லாருக்கும் போக முடியாது. உண்மையிலே கஷ்டப்படுறவங்க, என்னால் எங்கே போய் என்னால் எனக்கான விடயம் கிடைக்கல, எனக்கு அதுக்கு உண்டான பயன் கிடைக்கலன்னு வாங்க, அதுக்கு உண்டான சொல்யூஷன் பண்ணித்தரேன். மற்றபடி விதண்டவாதத்துக்காக நான் வந்து அதுக்கான ஆட்கள் கிடையாது, என்னை தேடி வரவும் வேண்டாம்.
கண்டிப்பா சார். இன்னொரு விஷயம் வந்து என்ன அப்படின்னா, இப்ப நாம செய்தது நம்மளுடைய பிள்ளைங்கள பாதிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பிள்ளைங்க பாதிப்பு, அந்த பிள்ளைங்களுக்கு அந்த பாதிப்பு வரும்போது பெற்றவர்கள் என்ன செய்வாங்க, ஐயோ என் பிள்ளைக்கு இந்த கஷ்டத்தை கொடுக்காத, அந்த கஷ்டத்தை எனக்கே கொடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா எந்த ஒரு தாய் தகப்பனும் வந்து தன்னோட பிள்ளை கஷ்டப்படுறதை விரும்ப மாட்டாங்க. இது ஏன் கடவுளுக்கு தெரியாதா? ஏன் வந்து அவர்களுடைய பிள்ளைகளுக்கு இந்த மாதிரியான கஷ்டங்களை கொடுக்குறாங்க?
இல்லை, கடவுளுக்கு தெரியாத கடவுளுக்கு தெரியாதுன்னு இங்கே எல்லா பண்ணுற அனைத்து தவறுகளும் இங்கே நம்ம மாந்தர்கள் செஞ்சுட்டு உடனே ஈஸியாக தூக்கி கொண்டு கடவுள் மேலே கொண்டு எல்லாத்தையும் போட்டுறது. நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போது பெற்றவர்கள் செய்கிறது தான் பிள்ளைக்கு வருமானம் கண்டிப்பாக வரும். நீங்கள் பெற்றவன் செஞ்ச அதாவது புண்ணிய காரியங்களை, பெற்றவன் சம்பாதிச்ச சொத்து வேணும், பெற்றவன் சம்பாதிச்ச கொடுக்குற எல்லா நகை நட்டு வேணும், எல்லாமே வேணும். ஆனால் பெற்றவனோட கர்மா மட்டும் வேண்டாம். இப்போ இதுதான் அவங்களோட அந்த இதாக இருக்குது. இப்போ இதுக்கு ஒரு உதாரணம் என்னென்னா, அதாவது ஏன் கடவுளை வந்து எங்கள் அப்பா தப்பு செஞ்சான், எனக்கு எதுக்கு தண்டனை அப்படிங்கிற மாதிரி தான் அதோட இது இருக்குது. கண்டிப்பாக அதுக்கு ஒன்று இப்போது ஒரு முக்கியமான இங்கே ஒரு சில பேர் அதை யாரையும் குறிப்பிடுற மாதிரி இருக்கும். அவரும் ஒரு பேசும்படும் பொருளாக இருக்கிற முக்கியமான ஒரு நபர், அது எல்லாத்துக்குமே உலகம் இருக்குது. அவரோட அந்த அளவுக்கு செல்வாக்காக இருக்கிற ஒரு மனிதர். அவரோட குழந்தைக்கு பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது அந்த ஆர்டிசம் சொல்கிற ஒரு பிரச்சனையில் இருக்குது. இது யாருக்கும் தெரியாது. என்னென்னா அத்தனை இருந்தும் என்னென்னா, நான் ஏன் ஆல்ரெடி அவரை நான் பார்த்தோன்னே சொல்லுவேன், உங்களுக்கு ஊழ்வினை பிரச்சனையை சுமந்து சுற்றிட்டு இருக்கீங்க, அதுக்கான தீர்வு இதை பண்ணுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக உங்களோட வாழ்க்கையில் மாறும் அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாத்துக்கும் புத்திமதி சொல்ல, எல்லாரோட இதுக்கும் இறங்கி நின்று போராடக்கூடிய மனிதனுக்கே அவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குது. இப்போ இது போக ஒரு உதாரணத்தை சொல்லணும் அப்படின்னாக்கா, இங்கே ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர், அவர் வீட்டில் நான் நல்லா இருக்காப்புல இன்னைக்கு வந்து பலருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அன்னதானம் கொடுக்குறாரு, பல பிரச்சனைக்கு பலருக்கு ஏழாக்கி கேட்டால் பணம் கொடுக்குற, நிறைய செல்வாக்கை சம்பாதிச்சு வச்சிருக்கார். நல்ல மனிதர் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தில் இருக்கார். திடீர்னு பார்த்தாக்கா அவரோட பையன் ஆக்சிடென்ட் ஆகிட்டான். தண்ணி அடிச்சுட்டு வந்து ஒரு பெரிய ஆக்சிடெண்ட்டில் இறந்தான், மூளை செயல் இல்லாமல் இறந்துட்டார். அப்போது நான் இத்தனை தெய்வத்துக்கு பண்ணேன், இவ்வளோ விஷயத்த பண்ணேன், இது பண்ணி என்ன இருக்குது, தெய்வங்கிறது ஒன்றே கிடையாது அப்படின்னு சொல்லி தெய்வத்தை பழி போட்டார்.
விரக்தியில பேசுறாரு.
விரக்தியில இது பேசணும். அது விரக்தியில யாராக இருந்தாலும் சாமானியனுக்கு இருக்கிறதா.
பேசுவாங்க.
அதாவது இது யாருக்குமே தெரியாது இது என்ன நடக்குது. அவர் வந்து ஒரு நல்லா இருந்த குடும்பத்தோட வீட்டை அபகரித்து அந்த வீட்டையே பிடுங்கி அவங்கள நிற்கதையாக நிறுத்தி அவங்கள தெருவில் கொண்டு போயிட்டார். நான் தான் சொல்லியிருக்கேன், ஒரு சிலரோட கண்ணீருக்கு அவங்களோட வார்த்தைக்கும் கண்டிப்பாக பதில் சொல்லியே ஆகணும். நம்ம சம்மந்தப்பட்ட பதில் சொல்லி துரோகம் செஞ்சவனுக்கு கண்டிப்பாக அதுக்குண்டான அந்த தண்டனைங்கிறது அதுக்குண்டான அது இருந்தே தீரும்.
நான் உப்பு தின்னவன் கண்டிப்பா வந்து தண்ணி குடிச்சு
இப்போ இன்னைக்கு பலரும் நினச்சிக்கிறாங்க, நம்ம பண்ணுறோம் ஒரு துரோகத்தை பண்ணுறோம், நீ அவனை ஏமாத்துறோம், இல்லை அவனுக்கு கெடுதல் செய்யறது தெரியாது, உறவாடி நம்ம கெடுக்கணும், இது என்ன தெரிஞ்சிட போகுது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். மேலே ஒருத்தர் வந்து பார்த்துட்டு இருக்கான், நம்ம கணக்கு எழுதிட்டே தான் இருக்கான். கண்டிப்பாக அதுக்கு உண்டான தண்டனை இன்னைக்கு அனுபவிச்சுட்டு இருக்காரு. இப்போ இன்னைக்கு இருக்கிற காலத்தில் இருக்க பசங்க பெரிய அளவில் படிப்பு மட்டும் வந்துடுவாங்க.
கண்டிப்பா அவங்க கைய ஊனி கர்ணம் வந்துருவாங்க இல்லையா?
நீங்கள் நான் சொத்து சேர்க்கணும், இல்லை நகை நட்டு சேர்க்கணும், அவன் பேர் புகழ சேர்க்கணுன்ட்டு பலருக்கு நீங்கள் உங்களோட வளர்ச்சிங்கிறது ஒருத்தரோட அழிவில் இருந்தால் கண்டிப்பாக உங்கள் குடும்பங்கிறது நாளைக்கு பேர் சொல்கிறதுக்கு இருக்காது. இதுதான் உண்மை.
கண்டிப்பா சார். பல விஷயங்கள் வந்து எங்களுடைய நேயர்களுக்காண்டி பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.